கும்மிடிப்பூண்டியில் போலீசாரை போல் நாடகமாடி பெண்ணிடம் சுமார் ஐந்து சவரன் தங்க சங்கிலி பறிப்பு. நான்கு பேர் கொண்ட ஆந்திரா மாநில கும்பலை பிடிக்க விரைந்தது இரண்டு தனிப்படைகள். கும்மிடிப்பூண்டியில் அடுத்த கோட்டக்கரை நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது நிரம்பிய மதினா பீபி என்பவர் கோட்டக்கரையை ஒட்டியுள்ள கனி டிஃபன் கடையில் வீட்டிற்கு இட்லி பார்சல் வாங்கி கொண்டு செல்லும்போது போலீசாரை போல் மிடுக்காக நின்று கொண்டிருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் மதினா பீபியிடம் தங்களை போலீசார் என அறிமுகம் செய்து கொண்டு இப்பகுதியில் பொட்ட சம்பவங்கள் அதிக அளவில் நடைபெறுவதால் தங்களின் கழுத்தில் உள்ள தங்க நகையை கழட்டி பையில் போட்டுக்கொண்டு செல்லுமாறு அறிவுரை வழங்கியதோடு மதினா பீபியின் கழுத்தில் இருந்த சுமார் ஐந்து சவரன் தங்க நகையை கழட்டி ஒரு பேப்பரில் பொட்டலமாக மடித்து கொடுத்து அனுப்பியுள்ளனர். மேலும் அந்த கும்பல் அங்கிருந்த ஆட்டோவில் ஏறி வேகமாக சென்றுள்ளது. தொடர்ந்து வீட்டிற்கு சென்ற மதினா பீபி பையை திறந்து பொட்டலத்தை பிரித்து பார்த்தபோது பொட்டலத்தில் தங்க நகைக்கு பதிலாக சிறு சிறு கற்கள் இருந்துள்ளது. இது தொடர்பாக கும்மிடிப்பூண்டி காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டு சம்பவம் நடந்த கோட்டைக்கரை பேருந்து நிலையம் அருகே உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை கொண்டு வழக்கு பதிவு செய்த கும்மிடிப்பூண்டி போலீசார் இது தொடர்பாக இரண்டு தனிப்படைகளை அமைத்த நிலையில் ஆந்திரா மாநிலத்திற்கு விரைந்ததாக கூறப்படுகிறது. பட்டப்பகலில் அரங்கேறிய இந்த சம்பவம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதிரிவேடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மக்கள் நடமாட்டம் மிகுந்த மாதர்பாக்கம் பகுதியில் கடந்த ஜூலை மாதம் இதே பாணியில் பெண்ணிடம் நான்கு சவரன் தங்க நகை பறிக்கப்பட்டதும் அந்த குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யாததும் குறிப்பிடத்தக்கது.
நேற்று இந்த நேரத்துக்கு நான் இட்லி வாங்க போனேன்னா, இட்லி வாங்கிட்டு வரும்போது ஒருத்தவங்க வந்து நின்றுட்டு கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க.
இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
ஒருத்தவங்க வந்து உங்களை கூப்பிட்றாங்க பாருக்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்படி திரும்பி பார்த்தா அவங்க யாருன்னு தெரியாது நான் அப்படின்னு சொன்னேன். போலீஸ்காரவங்க அவங்க உங்களை கூப்பிட்றாங்க, உங்களை தான் கூப்பிட்றாங்கன்னா திரும்பிட்டு எங்கேயா கூப்பிட்றீங்க? ஆமான்னு சொன்னாங்க அவங்களும். நான் போய் என்னன்னு கேட்டேன். கேட்கவும் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் உங்கள் கோட்டைக்கரையில் சுப்புலட்சுமி அவங்க வந்து மல்லிகை கடை வச்சுருக்காங்க. சுப்பு டீச்சர் அவங்க. அவங்க அம்மா வந்து நைட்டு வந்து திருட வந்து கழுத்தில் கத்தி வச்சு தங்க நகை வச்சுருக்கேன்னு கேட்டு அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் தான் போலீஸு போய் பார்த்து இப்போ தான் இந்த நேரத்தில் தான் போய் பார்த்து அவங்கள போய் கேட்டுட்டு வந்துட்டு வந்தேன். உங்ககிட்ட தங்க நகை இருக்கா அப்படின்னு உங்களை பார்க்கணும், உங்களை உங்களை பார்க்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டேன் இப்போ அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் தங்க நகை இல்லை, இதெல்லாம் இதோ சும்மா குருவிக்காரங்க விற்கிறாங்களா அதுதான் அப்படின்னு. சரி அப்படின்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கழுத்தில் ஒரு கரிசமணி மாதிரி போட்டிருக்கீங்களே, செயினில் போ போட்டிருக்கீங்களா, அது என்னது காட்டுங்கன்னு சொன்னாங்க. அது வந்து இந்த மாதிரி மொத்த கரிசமணின்னு சொன்னேன்னா சொல்லவும் அவங்க சொன்னாங்க, நாங்கள் நம்ப முடியாது, கழட்டி காட்டுங்க, நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்றாங்க. நான் சொன்னேன், சரி கழட்டி பாருங்கண்ணா, இந்தாங்க நான் பா கொடுத்தேன். கொடுக்கவும்.